Peacemakers of Christo.
உன் குடும்பத்திலே பேய்கள் இருக்கிறதா? பேய் பிடித்தவர் யார்? மத்தேயு சுவிசேஷம் பன்னிரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே பேய் பிடித்த ஒருவரை இயேசுவிடம் கொண்டு வந்தனர். இயேசு அவரை கண்டார். அவர் பார்வையற்றவரும் பேச்சற்றவருமாக இருந்தார். பேச்சற்ற அவர் பேசவும் பார்வையற்ற அவர் பார்க்கவும் முடிந்தது. இயேசு குணமாக்கினார். பரிசேயர் பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டே இவன் பேய் ஓட்டுகிறான் என்றார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. ஏசப்பா, அந்நாளிலே ஆண்டவரே நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து உன்னையே வருத்தி கொண்டு அந்த பாலை நிலத்துல வெயிலிலும் மழையிலும் ஆண்டவரே அந்த கடுமையான காற்றின் மத்தியிலும் மணல் காற்றின் மத்தியிலும் நீர் ஆண்டவரே தேவனையே நோக்க வேண்டும் என்று அப்பாவிடம் சஞ்சரித்து தேவனுடைய ஆவியின் நிமித்தம் தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று நீர் உன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டீர். அந்த உன்னத இடத்திலிருந்து நீ வெளியே வந்த பொழுது சாத்தானானவன் உன்னை சோதிக்க ஆரம்பித்தான் ஆண்டவரே. அந்த சாத்தானை நீ விரட்டி அடித்தீர் ஆண்டவரே. அப்பொழுது நீர் ஆவியினால் திருமுழுக்க பெற்று ஆண்டவரே ஆட்கொள்ளப்பட்டீர் சுவாமி, முழுமையாக ஆட்கொள்ளப்பட்டீர் ஆண்டவரே. அதன் நிமித்தமே எத்தனையோ ஜனங்கள் மத்தியிலே இருந்த பேய்களையும் பிசாசுகளையும் சாபங்களையும் பாவங்களையும் உன்னால் விரட்டி அடிக்க முடிந்தது சுவாமி. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. தேவனே, ராஜாதி ராஜாவே, அன்று பேய் பிடித்திருந்தவன் பேச்சற்றவனாக பார்வையற்றவனாக இருந்தான் ஆண்டவரே. இன்றும் ஆண்டவரே என்னுடைய குடும்பத்துல எத்தனையோ பேர்கள் அப்பா சுவாமி பார்வையற்ற பேய்களாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா பேச்சற்ற பேய்களாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா இன்று என்னுடைய கணவனுடைய கண்ணானது கட்டப்பட்டிருக்கிறது பேய்களால, அவனுடைய மனது கட்டப்பட்டிருக்கிறது, அவனுடைய வெளிப்பாடுகள் கட்டப்பட்டிருக்கிறது, அவனுடைய வார்த்தைகள் கட்டப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஆமப்பா, அவன் பேசுவதெல்லாம் பொய் சுவாமி. ஆமாண்டவரே, என்னை ஒரு நாள் கூட ஒரு அன்பாக பேசுவதில்லை ஆண்டவரே, அன்பாக கூப்பிட்டதில்லை ஆண்டவரே. இயேசுவே தெய்வமே, அவன் கண்ணிலே ஏசப்பா என் மீது கருணை இல்லை ஆண்டவரே. கோபங்களும் ஆக்ரோஷங்களும் வெறுப்புகளும் தான் அவனுடைய கண்ணில இருக்கிறது ஐயா.
ஆம் ஆண்டவரே, பார்வையற்ற பேயாக என் கணவன் மாறி போய் விட்டான் ஆண்டவரே. அதே போல அப்பா என்னுடைய மனைவியானவள் பேயாக மாறி போய் இருக்கிறாள் ஐயா. பேய் ஆட்கொள்ள ஆட்கொண்டு இருக்கிறது சுவாமி. ஆம் ஆண்டவரே, என் மனைவியை அந்த பேயானது ஆட்கொண்டிருக்கிறது. அவள் கண்ணிலே அன்பு இல்லை, பாசம் இல்லை, நேசம் இல்லை, பரிவு இல்லை, கருணை இல்லை ஆண்டவரே. ஆமப்பா தெய்வமே, அவள் கோபக்கார மனுஷியாக இருக்கிறாள். அதையும் இதையும் பேசிக்கொண்டே இருக்கிறவளாக இருக்கிறாள், நொச்சரிக்கிறாள் ஆண்டவரே. செய்த தவறுகளை சொல்லி சொல்லி மீண்டும் ஆண்டவரே குற்றங்களை கண்டுபிடிக்கிறவளாக இருக்கிறாள் ஐயா. என்னை அவமானப்படுத்துகிறவளாக இருக்கிறாள் ஐயா. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, என் மனைவி ஏன் இப்படி மாறினாள்? எந்த பிசாசு அவளை பிடித்தது தெரியலையே சுவாமி. ஏசப்பா, என் மனைவி மேல கருணை கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா தெய்வமே, அதே போல அப்பா என்னுடைய மகன்கள் மகள்கள் ஆண்டவரே, அப்பா அவர்களும் பார்வையற்றவர்களாக பேச்சற்றவர்களாக இருக்கிறார்கள். வாய் திறந்தாலே பொய் ஆண்டவரே. ஐயோ, எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறான் ஐயா. எதை பார்க்க கூடாதோ அந்த போனோகிராபி படங்களை பார்க்கிறான், அந்த பெண்களை பார்க்கிறான், பெண்களுடைய உறுப்புகளை பார்க்கிறான், ஆண்களை பார்க்கிறாள் ஆண்டவரே. அப்பா குசு குசு என்று பாத்ரூம்ல போய் பேசிட்டு வராள் ஆண்டவரே. போன்ல எப்பொழுதும் சாட்டிங் பண்ணி கொண்டே இருக்கிறாள். கேட்டா படிக்கிறேன்னு சொல்றா ஆண்டவரே. ஏசப்பா, படிக்காமலேயே கேம்ஸ் விளையாடுறாங்க ஆண்டவரே, ஆன்லைன் கேம்ஸ் விளையாடுறாங்க, இப்பயே பெட்டு கட்டி விளையாடுறாங்கப்பா. சுவாமி தேவனே, எதை பேசக்கூடாதோ எதை பார்க்க கூடாதோ அவர்கள் இதை கண்டுகொண்டு இருக்கிறார்கள். எந்த பிசாசு என் பேய்களை பிடித்திருக்கிறதோ ஆண்டவரே, இயேசு ராஜாவே, ராஜாதி ராஜாவே, அதே போல ஆண்டவரே எத்தனையோ பேய்கள் என் மாமனார் மாமியாரையும் என் மருமகள் மருமகனையும் பிடிச்சிருக்கிறதா ஆண்டவரே. அடங்காத பேய் ஆண்டவரே, பொய் சொல்லும் பேய் ஆண்டவரே, கண்டுக்காத பேய் ஆண்டவரே, பாசமில்லாத பேய் ஆண்டவரே, குடிகார பேய் ஆண்டவரே, மதுபோதை கஞ்சா பேய் ஆண்டவரே, அப்பா பண ஆசை பேய் ஆண்டவரே, ஆடம்பர வாழ்க்கை பேய் ஆண்டவரே, அப்பா என் பிள்ளைகளை காப்பாற்றுங்கள் என்று ஓடோடி வருகிற உன் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பேய்களை இந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களிலிருந்து விரட்டி அடியுங்க ஐயா. இவருடைய நிம்மதியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கெடுக்கிற எல்லா பேய்களையும் விரட்டி அடிங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே, உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்து நிமித்தமே இந்த பேய்கள் ஓடும் ஆண்டவரே. அப்பா உபவாச ஜெபங்களின் நிமித்தமே இந்த பேய்கள் ஓடும் ஆண்டவரே. அப்பா ஆழ்ந்த ஜெபத்தின் நிமித்தமே இந்த பேய்கள் ஓடும் ஆண்டவரே. இந்த குடும்பம் ஆண்டவரே அப்பா வாழணும் சுவாமி. இந்த பேய்கள் இந்த கணவனை அழித்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே, இந்த மனைவியை அழிக்கிறது ஐயா, அது கொல்லுகிறது ஆண்டவரே. இவர்களை இணைத்து வாழ விடுவதில்லை ஆண்டவரே.
சமாதானத்தை அவர்கள் மத்தியில கெடுக்கிறது ஐயா, அமைதியை கெடுக்கிறது ஐயா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்குது ஐயா, சண்டைகளை கொடுக்குது ஐயா, வெறுப்புகளை கொடுக்குது ஐயா, டிவோர்ஸ கொடுக்குது ஆண்டவரே. ஆண்டவரே தகாத உறவுகளை கொடுக்குது ஆண்டவரே. ஏசப்பா அந்த பேய்களை விரட்டி அடிங்க ஆண்டவரே. அப்பா அந்த குடும்பம் சமாதானத்தை காணட்டும் ஐயா, சந்தோஷத்தை காணட்டும் ஆண்டவரே, நிம்மதியை காணட்டும் ஐயா, அமைதியை காணட்டும் ஐயா, சுகத்தை காணட்டும் ஐயா. இயேசுவே இந்த குடும்பத்தில இருக்கிற ஆண்டவரே சாத்தான்கள் அனைத்தையும் விரட்டி அடித்து ஆண்டவரே இவர்களுக்கு நித்திய வாழ்வையும் நிலையான வாழ்வையும் அமைதியான வாழ்வையும் ஆரோக்கிய வாழ்வையும் நீர்தாமே அருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மறுபிறப்பை கொடுங்க ஆண்டவரே, எல்லாத்தையும் மன்னிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க. இந்த பிள்ளைகள் ஆழ்ந்த ஜெப பிள்ளைகளாக மாறணும், என்றும் ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாறணும், உன்னை பற்றி கொள்கிற பிள்ளைகளாக மாறணும், பரிசுத்தத்திலே வாழ்கிற பிள்ளைகளாக வாழணும் ஆண்டவரே, ஒழுக்கத்திலே வாழ்கிற பிள்ளைகளாக வாழணும், ஜெப பிள்ளைகளாக வாழணும், திருஹൃதய ஆண்டவருக்கு குடும்பங்களை அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாக மாறணும். எல்லா துதிகன மகிமை உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமேன் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனையை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்துலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூலையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள், நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டில், ஒரு அஞ்சு வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.